வணக்கம். கற்றாழையின் நன்மைகள். இயற்கையான முறையில் சருமம் மற்றும் கூந்தலை பராமரிக்க நினைப்பவர்களுக்கு ஒரு சிறந்த பொருள் கற்றாழை. இதில் ஆன்டிபாக்டீரியல் அதிகம் இருப்பதால் சரும பாதுகாப்பிற்கு சிறந்த பொருளாக இருக்கிறது. பல மருத்துவ குணங்களை கொண்ட கற்றாழையை வீட்டிலேயே சிறிய ஜாடிகளில் வளர்க்கலாம். முகப்பருக்களால் அவதிப்படுபவர்கள் கற்றாழை ஜெல்லை தினமும் முகத்தில் தடவி வந்தால் பருக்கள் குறைவதுடன் பருக்களால் ஏற்பட்ட அடையாளமும் மறையும். ஆண்கள் ஷேவ் செய்த பின்னர் கெமிக்கல் கலந்த லோஷனை தடவுவதற்கு பதிலாக கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தலாம். இதன் மூலம் கெமிக்கல் லோஷனால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கலாம். கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவி மசாஜ் செய்து வந்தால் தளர்ந்த சருமம் இறுக்கமடைந்து இழந்த இளமை தோற்றத்தை மீண்டும் பெறலாம். வெயிலில் அதிகமாக வெளியில் செல்பவர்களின் சருமம் கருமையாக மாறிவிடும். கருப்பாக இருக்கும் இடங்களில் கற்றாழை ஜெல்லை தடவி 30 நிமிடம் கழித்து குளித்து வந்தால் நாளடைவில் கருமையான நிறம் மாறும். வறட்சியான சருமம் உள்ளவர்கள் கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவி ஊற வைத்து பின் கழுவி வந்தால் முகம் ஈரப்பசையுடன் இருக்கும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.